Bigg Boss season செவன்ல போட்டியாளரா கலந்துகிட்ட நம்ம மணி இப்போ ஒரு காஸ்ட்லியான காரை வாங்கியிருக்காரு. தன்னோட ரசிகர் இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டதுமே அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல ஓடோடி போயிருக்காரு jayam ravi. Ilayaraja தொடுத்த வழக்குல இது என்னோட பாட்டு அப்படின்னு பாட்டு எழுதுற பாடலாசிரியரும் உரிமை கேட்டா இந்த ஒரு மூணு விஷயத்தை பத்தி தான் இப்ப நம்ம டீடைலா பார்க்க போறோம். Bigg Boss season செவன்ல ஒன் ஆஃப் the கண்டெஸ்டன்டா கலந்துகிட்ட manichandra இப்ப புது கார் ஒண்ணு வாங்கியிருக்காரு. Bigg Boss season செவனுடைய டைட்டில் வின்னரா மணிதான் வருவாரு அப்படின்னு பல பேரால எதிர்பார்க்கப்பட்டிருந்த சூழல்ல நடிகை அர்ச்சனா டைட்டில வின் பண்ணாங்க. manichandra இரண்டாவது இடத்தை பிடிச்சிருந்தாரு. பிக் பாஸ் போயிட்டு வந்தவங்க அதுல கிடைச்ச சம்பளத்தின் மூலமா பல பேர் வீடு வாங்கியிருக்காங்க, கார் வாங்கி செட்டில் ஆயிருக்காங்க. அந்த வரிசையில இப்ப மணிச்சந்திராவும் ஒரு புது காரை வாங்கியிருக்காரு. அவர் காஸ்ட்லியான மகேந்திரா தார் காரை வாங்கியிருக்காரு. அதோட விலை மட்டுமே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தன்னோட புது கார்ல ஒரு ரைடு போயிட்டு வந்துட்டு அப்படி ஸ்டைலா அவர் போஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோக்கு கீழே it's time for Thar Maar with all your blessings, here is my new boy அப்படின்னு சொல்லி அந்த காரை ரசிகர்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கு. நடிகர் ஜெயம் ரவியின் ரசிகரான ராஜா அப்படிங்கிறவரு உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் வீட்டுக்கே போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு. அவர் ஆறுதல் சொன்ன புகைப்படங்கள் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. தன்னுடைய அண்ணனான மோகன் ராஜாவுடைய டைரக்ஷன் மூலமா ஜெயம் படத்தின் மூலமா ஹீரோவா tamil cinema வுல அறிமுகமானவர் தான் jayam ravi. கடந்த பல ஆண்டுகளா தனித்துவமான தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இதனாலேயே தனக்கான பல ஃபேன்ஸ் கூட்டத்தையே வச்சிருக்காரு. அந்த வகையில எம்ஜிஆர் நகர் jayam ravi ரசிகர் மன்றத்துல தலைவரா இருந்த சென்னை கே கே நகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ராஜா சமீபத்துல உடல்நல குறைவால காலமாயிருக்காரு. இவருக்கு jayam ravi மேல அவ்வளவு அன்பு இருக்கு. jayam ravi ரசிகர் மன்ற சார்பில் பல நற்பணிகளை செஞ்சுட்டு வந்தாரு. தன்னுடைய ரசிகரின் திடீர் மரணத்தை கேள்விப்பட்ட jayam ravi ராஜாவோட வீட்டுக்கே நேர்ல போய் அவங்களோட குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அதோட அந்த குடும்பத்துக்கு என்ன உதவிகள் வேணாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு அவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு வந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் ரசிகர்கள் மத்தியில நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. jayam ravi மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல இசை ஆர்வம் கொண்ட எல்லாருக்குமே ilayarajaவுடைய பாடல்கள்னா அப்படி பிடிக்கும். அப்படிப்பட்ட இசையமைப்பாளர் ilayarajaவுடைய சுமாரா நாலாயிரத்தி ஐநூறு பாடல்களை பயன்படுத்துறதுக்கு எக்கோ மற்றும் அக்கி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. ஒப்பந்தம் முடிஞ்ச பிறகும் காப்புரிமை பெறாம தன்னுடைய பாடல்களை பயன்படுத்துறதா ilayaraja உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருந்தாரு. இந்த வழக்கை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தயாரிப்பாளர்கள் கிட்ட உரிமை பெற்று ilayarajaவின் பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னும் ilayarajaவுக்கும் இந்த பாடல்கள் மீது தனிப்பட்ட தார்மீக சிறப்பு உரிமை இருக்கிறதாவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷமே உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த உத்தரவை எதிர்த்து ilayaraja மேல்முறையீடு செஞ்சிருந்தாரு. இதை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு ilayarajaவுடைய நாலாயிரத்தி ஐநூறு பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு இடைக்கால தடையை விதிச்சிருந்துச்சு. இதுக்கிடையில படத்துடைய காப்புரிமை தயாரிப்பாளர்கள் கிட்ட இருக்கிறதுனால அவங்க கிட்ட செய்யக்கூடிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில பாடல்களை பயன்படுத்த தங்களுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு எக்கோ நிறுவனம் சார்பில் உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த பாடல்கள் விற்பனை மூலமா ilayaraja பெற்ற தொகை யாருக்கு சொந்தம் அப்படிங்கக்கூடிய இந்த வழக்கின் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு தயாரிப்பாளர்கள் கிட்ட காசை வாங்கிட்டு தான் ilayaraja அவங்களுக்கு இந்த பாடல்கள்லாம் வித்திருக்காரு. அப்படி இருந்தும் அவர் உரிமை கோர்றாரு அப்படிங்கிற பட்சத்துல அவருக்கு சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டிருந்துச்சு. அவர் கோரக்கூடிய உரிமை மாதிரியே பாடலாசிரியர்களும் உரிமை கோர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கக்கூடிய கேள்வியையும் விளக்கத்தையும் கேட்டிருக்காங்க ilayaraja கிட்ட. இதுக்கு ilayaraja தரப்பு கிட்ட இருந்து என்ன பதில் வரப்போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜூன் ரெண்டாவது வாரத்துக்கு இந்த கேஸ ஒத்தி வச்சிருக்காங்க நீதிபதிகள்லாம். இந்த வழக்குல ரசிகர்கள் பல பேரும் இந்த உலகத்தின் தலை சிறந்த இசை மேதைகள்ல ilayarajaவும் ஒருத்தர் அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா தயாரிப்பாளர்கள் கிட்ட காசை வாங்கிட்டு தான் அந்த பாட்டை அவரு வித்திருக்காரு. இவருக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு உரிமை அந்த பாட்டை எழுதினவங்களுக்கும் அந்த பாட்டை காசு கொடுத்து வாங்கினவங்களுக்கும் இருக்கு. சோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன தீர்ப்பு வருது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.